நேற்றுக்கு பிரியா போட்ட வீடியோவில் ஆயா எங்க ஆயா எங்கன்னு கேட்டீங்களா? நான் வந்து நான் எனக்கு ரெண்டு பிள்ளை ரெண்டு பையன். பேத்தி வீட்டுக்கு போயிருந்தேன், அங்கேயே இருந்து போயிட்டேன். அதனால பிரியா போட்டேன். இப்போ நான் வந்துட்டேன். ஆயால காணும் ஆயால காணும்னு கேட்டீங்களாமே, எனக்கு நல்ல பெருமையாக தான் இருந்தது. நான் வந்துட்டேன். இதுக்கு மேலே நாங்கள் ரெண்டு பேரும் போடுறோம். ஆயால காணும்னு எனக்கு ஒரு பெருமையாக தான் இருந்தது. உங்களால் பேசலாம்னு இப்படி நான் பேசுகிறேன். எனக்கு ரெண்டு பிள்ளை ரெண்டு பையன் ஆயா. இப்படி போயிட்டு ஏதோ ஒரு பேரன் வீட்டுக்கோ பேத்தி வீட்டுக்கோ போயிட்டு ரெண்டு நாள் ஆகும். நான் வரேன்னு நம்ம பிரியா போடுவான். அந்த வீடியோவை நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு பார்த்து சொல்லுங்க. ஏதோ போயிட்டு அன்னைக்கு தான் பிள்ளை போடுவேன். நான் வந்துட்டேன். இனிமேல் நானே போடுவேன். பிரியாலும் வருவான். இது சப்போர்ட்டுக்கு நான் ஒரு தவறாக போயிட்டா ஒரு நாளைக்கு அந்த பிள்ளைய போட சொல்லுவேன். அதை நீங்கள் ஏற்றுக்குங்க.